செய்தி கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கத்தின் கீழ் நடைபெற்ற பேரணியை தொடங்கி வைத்து மத்திய இணையமைச்சர் டாக்டர்.எல்.முருகன் ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் பேரணி உள்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர்.எல்.முருகன். அவர் பேசும்போது,
நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒவ்வொரு இல்லம் தோறும் நம்மளுடைய மூவர்ண கொடியானது ஏற்றப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் கூட நேற்றிலிருந்து நம்மளுடைய வீடுகள்ல மூவர்ண கொடியை ஏந்தி நம்மளுடைய இந்த தேசத்திற்காக நாம், இந்த தேசத்தினுடைய ஒற்றுமைக்காக நாம், இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக நாம், இந்த தேசத்தினுடைய மேம்பாட்டிற்காக நாம் என்பதை நாம் உலகத்திற்கு எடுத்து காட்டுவோம். சகோதரர்களே, இந்த நாடு நூறாவது சுதந்திரம் அடையும் பொழுது நாம் உலகத்துல மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதமர் அவர்களும் நம் ஒவ்வொருவருடைய கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, இந்த நாடு அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற நாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய கடந்த பத்தாண்டுகள்ல இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம். எங்க பார்த்தாலும் கூட ஒரு இரண்டு விதமான முன்னேற்றங்கள். ஒண்ணு சமூக நல சார்ந்த திட்டங்களினுடைய முன்னேற்றம், இன்னொன்னு நம்ம வல்லரசு ஆகும்னா இந்த நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பை வளப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் பார்க்கிறோம் இன்னைக்கு தேசிய ஹைவேக்கள், எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், மாடர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், நான்கு வழி சாலை, ஆறு வழி சாலை, எட்டு வழி சாலை, பத்து வழி சாலை, பன்னிரண்டு வழி சாலைகள் இன்றைக்கு பாரத தேசத்துல மிக வேகமாக போட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதே போல விமான நிலைய விரிவாக்கங்கள், நம்ம தமிழ்நாட்டுல சென்னை விமான நிலைய விரிவாக்கம், கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கம், மதுரை விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம், திருச்சி விமான நிலையம், இது எல்லாம் மிகப்பெரிய அளவுல விரிவாக்கம் செய்திருக்கின்றோம். இந்தியாவுல நூறு சதவீதமான ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருக்கிறது. வந்தே பாரத் ரயில்கள் நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கிறோம். நமக்கு பெருமை, ஆத்ம நிர்பர் பாரத்ல நம்மளுடைய சென்னையில தயாரிக்கப்படுகின்ற வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் வந்தே பாரத் ரயில்கள் ஆத்ம நிர்பர் சுயசார்பு பாரத்ல நாம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போலதான் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் டிஃபென்ஸ் செக்டார், நம்மளுடைய ஆவடி, இப்படி டிஃபென்ஸ் செக்டார்ல நாம் இது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு இறக்குமதியை நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம் இன்றைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இந்த தேசம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த தேசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நாம் இந்தியாவினுடைய பொருளாதாரத்துல நாம் இன்றைக்கு உலகத்திலேயே நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருந்து கொண்டிருக்கின்றோம்.
போன வருஷம் அஞ்சாவது இடத்துல இருந்து இந்த வருஷம் நாலாவது இடத்துல இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மூணாவது இடத்துல இருக்க போறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முதன்மை நாடாக நம்முடைய பாரத தேசம் இருக்க போகிறது. நூறாவது சுதந்திர தினம் நாம் கொண்டாடும் பொழுது சகோதரர்களே, அந்த வளர்ச்சியினுடைய வேகத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம். இந்த நாட்டுதான் முன்னேற்றம், இந்த நாடுதான் முக்கியம். அதனாலதான் நாம நம்மளுடைய பிரதமர் அவர்கள் அறைகோள் விடுத்தார்கள், உள்நாட்டு பொருள்களை, நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய பொருள்களை நாம் ஊக்குவிப்போம். அதனாலதான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கூட ஒவ்வொரு மாவட்டத்திற்கான பொருட்கள், ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட், ஒவ்வொரு மாவட்டம் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களும் கூட ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் என்ற அந்த ஒவ்வொரு பொருள்களை ஊக்குவிக்க, அந்தந்த பகுதியினுடைய பொருள்களை ஊக்குவிப்பதற்காக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தருமபுரி மாவட்ட செய்திகள்.
ஆடிப்பெருக்கு விழா தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் ஆண்டுதோறும் மூன்று நாட்கள் அரசு விழாவாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு விழாவை ஒகேனக்கலில் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் தலைமையேற்றார். தருமபுரி மக்களவை உறுப்பினர் திரு ஆ மணி, பென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி கே மணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒகேனக்கலில் ஆடிப்பெருக்கு விழாவில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரசின் திட்டங்கள் மற்றும் சாதனைகளை விளக்கும் புகைப்பட கண்காட்சியினை தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். மேலும் ஒகேனக்கல் ஆடிப்பெருக்கு விழாவில் சுற்றுலாத்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, பட்டு வளர்ச்சித்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டம், உணவு பாதுகாப்புத்துறை, வனத்துறை, சமூக நலத்துறை, சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்ட பல்துறை பணிவிளக்க கண்காட்சி அரங்குகளை தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர்,
ஆடிப்பெருக்கு தினம் தருமபுரி மாவட்டத்தில் சீரும் சிறப்புமாக முத்தாய்ப்பாக தருமபுரி மாவட்டத்திற்கே உரித்தான ஒரு நல்ல நிகழ்வு, நல்ல நிகழ்ச்சி நம்ம ஆடிப்பெருக்கு விழா தான். இதை மூன்று நாட்கள் தொடர்ந்து பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடுவார்கள். எப்படி பொன்னி நதியில் தண்ணி கரை புரண்டு புது வெள்ளமாய் வரும்போது அதே போல மகிழ்ச்சியும் பொங்கி இந்த மூன்று நாட்களும் தொடர்ந்து மக்கள் உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல தருணம் அது. இந்த ஆடிப்பெருக்கு விழாவில் தமிழ்நாடு அரசு என்னென்ன மாதிரியான திட்டங்கள்லாம், நலத்திட்டங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கிறத அருமையாக நம்ம வடிவமைக்கப்பட்ட கண்காட்சி அரங்குகள் இங்க இருக்கு. அதை மக்கள் கண்டிப்பா பயன்படுத்திக்கணும்.
விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் பிரதம மந்திரி விவசாயிகள் கௌரவ நிதி உதவி திட்டம். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலையத்தில் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி வழங்குதல் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொகுத்து வழங்கப்பட்டது. பாரத பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்கு இருபதாவது தவணை பிரதமர் கிசான் சம்மான் நிதி வழங்கும் நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு காணொலி மூலம் காண்பிக்கப்பட்டது. மத்திய அரசின் வேளாண் திட்டங்கள் குறித்தும் வேளாண் விஞ்ஞானிகள் விவசாயிகளிடம் எடுத்துரைத்தனர். விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களும் அதன் செயல்முறைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் பத்து ஊராட்சி ஒன்றியங்களை சார்ந்த நானூத்தி எழுபத்தி ஒன்பது கிராமங்களில் பாரத பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது விவசாயிகள் இத்திட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு விவசாயிகள் தகுதி உடையவர்களாக கருதப்பட்டு அவர்களுக்கு இருபதாவது தவணை பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனளிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் பிரதமர் விடுவித்த நிதி தங்கள் வங்கி கணக்கிற்கு வந்துள்ளதாகவும் அதற்கான குறுந்தகவல் தங்கள் செல்பேசிக்கு வந்துள்ளது என்று மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
என் பேர் பழனியம்மா. நான் வந்து தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் எட்டியாம்பட்டி கிராமத்தில் ஒரு சிறு விவசாயி நான். எங்களுக்கு வந்து இன்னைக்கு பாப்பாரப்பட்டி கேவிகேல வந்து பிஎம் கிசான் திட்டத்தை பற்றி இருபதாவது தவணை வெளிவிடுறதா வந்து எங்களுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணின்னு இருந்தாங்க. அதுக்கு நாங்கள் வந்துன்னு இருந்தோம். அப்போது எங்களுக்கு வந்து பதினோரு பதினொன்றரை மணிக்கு எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மெசேஜ் வந்ததா எங்களுக்கு அறிவிச்சு மெசேஜ் வந்துருச்சு என் ஃபோனுக்கு. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து அவர் கொடுக்குற மூன்று தவணை எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி பாப்பாரப்பட்டி கேவிகேல இருக்கிற அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் எங்களுக்கு ரொம்ப எல்லாமே வந்து வந்து சொல்லி இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி என்கின்ற விவசாயிகள் கௌரவ நிதி உதவி திட்டம் மேலும் விரிவுபடுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கத்திற்கு ஊக்கமளிக்கும் வகையில் நிலக்கரி அமைச்சகத்தில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு தேசிய கொடிகள் வழங்கப்பட்டதாக அந்த அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்துவதையும் தூய்மை இந்தியா இயக்கத்திற்கான உறுதிப்பாட்டையும் இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் வலியுறுத்துவதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. பழங்குடியினரின் ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரத்தை பாதுகாக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் நலனுக்கு முன்னுரிமை அளித்து கடந்த பதினோரு ஆண்டுகளாக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஊட்டச்சத்து உணவுகள் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் நடப்பாண்டு இறுதிக்குள் சரக்கு போக்குவரத்து செலவு ஒன்பது சதவீதம் குறையும் என்று மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.